வணக்கம். சிறந்த கதைகள் 13. 13 இந்திய மொழிகளிலிருந்து சிறந்த கதை தொகுப்பு. தமிழில் மொழிபெயர்த்தவர் வல்லிக்கண்ணன். மொழி தெலுங்கு. கதை அப்புவின் கதை. ஆசிரியர் ரண்டி சோமராஜு. முத்துத்தீவு என்ற ஒரு சிறு கிராமம் இருந்தது. ஆனால் அந்த ஊரில் முத்துக்கள் சேகரிக்கப்படவும் இல்லை, அது ஒரு தீவும் இல்லை. அந்த ஊர் வெகு தூரத்தில் தன்னந்தனியாக இருந்தது. அதை அடைவது சிரமம். அதனால் அந்த பெயர் ஏற்பட்டிருக்கலாம். பக்கத்து நகரம் கூட பல மைல் தூரத்தில் இருந்தது. 2 மைல் தள்ளி கூடம். ஒரு இரவு படகு பயணம் போனால் பாலம். குதிரை வண்டியில் 1 மணி நேரம் சவாரி செய்து பிறகு பஸ்ஸில் 3 மணி நேரம் பயணம் செய்தால் கோர்த்திப்பாடு. ரயில் பயணம் என்றால் நகரத்துக்கும் அந்த ஊருக்கும் 400 மைல் தூரம் இருந்தது. முத்துத்தீவில் அப்பு என்றொரு சிறுவன் வசித்தான். இந்த சின்ன ஊரில் வசித்த போதிலும் அப்பு ஒரு நகரவாசியின் போக்கையும் ஊதாரி பழக்கங்களையும் கொண்டிருந்தான். அவனுக்கு பணத்தின் அருமை தெரியாது. வீண் செலவுகள் செய்தான். காலையில் அவன் ஊரின் டீ கடைக்கு போவான். கண்டதையெல்லாம் தின்பான். தெருவில் போகிற எல்லா வியாபாரியையும் கூப்பிடுவான். அவன் என்ன விற்றாலும் அதையெல்லாம் அப்பு வாங்குவான். தன் வயிறு புடைக்கிற மட்டும் அவன் அதனுள் தீனி வகைகளை திணிப்பான். மாலையில் சந்தை மைதானத்துக்கு போவான். மீண்டும் உள்ளே தள்ளுவான். அப்பு சாப்பாட்டு ராமன் மட்டுமல்ல, சரியான அலங்கார பிரியனும் கூட. விளையாடும் போது தினம் அவன் தன் உடைகளை கவனக்குறைவால் கிழித்து கொள்வான். பிறகு புதிய உடைகளுக்காக அடம் பிடிப்பான். மேலும் சதா அவன் தன் புத்தகங்களையும் பென்சில்களையும் தொலைத்தான். புதியன கேட்டான். தினசரி பணத்துக்காக தன் அம்மாவை தொல்லைப்படுத்தினான். தன் கைப்பணம் தீர்ந்துவிட்டால் மேற்கொண்டு அம்மாவிடமிருந்து பிடுங்கலாம் என அவன் அறிவான். அவன் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. அவர்கள் அவனுக்கு அதிகம் செல்லம் கொடுத்தார்கள். ஆயினும் அவன் அலட்சியமாக பணத்தை வீணாக்குவதைக் கண்டதும் அவன் பெற்றோர்கள் கவலைப்படலானார்கள். அவன் அப்பா அவனை கண்டித்தார். ஆனால் அப்பு அதை சட்டை செய்யவில்லை. அவன் சிரத்தையாய் கவனிப்பது போல் நடித்தான். எனினும் தந்தையின் வார்த்தைகள் ஒரு காதில் நுழைந்து மறு காது வழியாக வெளியேறின. அப்பு புகைப்பிடிக்கத் தொடங்கினான். அவன் தந்தை அதை அறிந்து ஆத்திரம் கொண்டு அவனை திட்டினார். அப்பு வெகுவாக அழுதான். அதனால் அவன் அம்மா குழம்பினாள்.
அவனை அணைத்து கொண்டு ஆறுதல் கூறினாள். பிறகு அவனுக்கு சிறிது பணம் தந்தாள். அவனை விளையாட அனுப்பினாள். அப்புவின் அப்பா மிகவும் வருத்தப்பட்டார். தன் மகனின் கெட்ட பழக்கங்களுக்கும் ஊதாரித்தன நடவடிக்கைகளுக்கும் அவர் தன்னையே குறை கூறிக்கொண்டார். நிலைமை மிக முற்றிவிட்டதோ? மிகுந்த யோசனைக்கு பிறகு அப்புவின் அப்பா தன் மகனின் ஆசிரியரது யோசனையையும் உதவியையும் நாட தீர்மானித்தார். ஆசிரியர் தம்மால் இயன்றதை செய்வதாக வாக்களித்தார். ஒரு நாள் ஆசிரியர் அப்புவை கூப்பிட்டனுப்பினார். அவனை பிரியமாய் தட்டி கொடுத்து பிற்பகலில் அவனை தன் வீட்டுக்கு வருமாறு அழைத்தார். அப்பு தடுமாறி தவித்தான். ஆசிரியர் ஏன் தன்னை பார்க்க விரும்பினார்? தன் படிப்பு சம்பந்தமாக இருக்குமோ? பெருக்கல் வாய்ப்பாட்டில் அவர் தன்னை கேள்விகள் கேட்பாரோ? ஆசிரியர் வீட்டு வாசலில் அப்பு தயங்கி நின்றான். ஆசிரியர் அவனை உள்ளே கூப்பிட்டார். அன்பாக பேசினார். அவனை உட்காரச் சொன்னார். அவர் நடந்து கொண்ட விதம் அப்புவின் பயத்தை நீக்கியது. அவன் நெஞ்சு துடிப்பு சீராகியது. அவன் நிம்மதி பெற்றான். அப்பு, அடுத்த மாதம் இடைத்தேர்வு இருக்கிறதே, நீ நன்றாக படிக்கிறாயா என்று ஆசிரியர் மௌனமாக விசாரித்தார். அப்பு தலையசைத்தான். ஆசிரியரின் நோக்கம் என்னவாக இருக்கும் என அவன் யோசித்தான். ஆனால் ஆசிரியர் சும்மா பத்திரிகையை எடுத்து அதை படிக்கலானார். அப்பு சோம்பலுடன் சுற்றி நோக்கினான். பத்திரிகையின் கடைசி பக்கத்தில் இருந்த ஒரு படத்தின் மீது அவன் பார்வை படிந்தது. விண்வெளி கப்பல் மேலே கிளம்புவதை காட்டுகிற நிழற்படம் அது. அப்பு படத்தையே கூர்ந்து கவனித்தான். ராக்கெட்டில் அவன் இருப்பது போலவும் அவன் விண்வெளியில் செலுத்தப்படுவது போலவும் அவனுக்கு தோன்றியது. அவன் பரபரத்தான். அப்புவின் மூளையில் கேள்விகள் துருதுருத்தன. ஆனால் அவற்றை வெளிப்படுத்த அவன் தயங்கினான். அப்போது ஆசிரியர் தலையை உயர்த்தினார். அப்புவை பார்த்தார். நீ என்னிடம் ஏதாவது கேட்க விரும்பினாயா? சார், நாம் நிஜமாவே சந்திரனுக்கு போக முடியுமா என்று அப்பு கேட்டான். அவன் கண்கள் மின்னின. ஓ, நீ பத்திரிகை படத்தை பார்த்தாயா? அதுதான் ராக்கெட். அது மனிதனை சந்திரனுக்கு எடுத்துச் செல்லும். அமெரிக்கர்கள் அதை செய்திருக்கிறார்கள். அப்புவின் மனசில் அநேக எண்ணங்கள் பளிச்சிட்டன. அவன் உள்ளத்தில் கனவுகள் நிறைந்தன. ராக்கெட்டில் ஏறிப்போக நாம் அமெரிக்காவுக்குத்தான் போகணுமா என்று அவன் கேட்டான். சந்தேகமில்லாமல். அமெரிக்கா எவ்வளவு தூரம் இருக்கும் சார்?
சுமார் 10,000 மைல்கள். விமானத்தில் 2 நாட்களிலும் கப்பலில் 3 வாரங்களிலும் சேரலாம். நாம் எங்கே விமானம் ஏற வேண்டும்? முத்துத்தீவிலா? ஆசிரியர் முறுவலித்தார். இல்லை, சர்வதேச விமான நிலையங்கள் சென்னை, பம்பாய் போன்ற பெரிய நகரங்களில்தான் இருக்கின்றன. விமானம் மூலம் பிரயாணம் செய்ய ஏகப்பட்ட பணம் தேவை, தெரியுமா? அப்பு மிகவும் கிளர்ச்சியுற்றான். கேள்விகள் அவன் உதடுகளிலிருந்து உதிர்ந்தன. விமானத்தில் பயணம் போக எவ்வளவு பணம் தேவைப்படும்? நிறைய நிறைய பணம் வேண்டும். உலகத்தையும் அதன் அதிசயங்களையும் காண ஒருவர் மிச்சம் பிடித்து பணம் சேமிக்க வேண்டும். திட்டமாக எவ்வளவு பணம் சார்? அப்பு விடாது கேட்டான். ஆசிரியர் மகிழ்வடைந்தார். நீ பிரயாணம் செய்து உலகத்தை காண விரும்புகிறாயா? இப்போது முதலே மிச்சப்படுத்து. நீ பெரியவனானதும் சுற்றி பார்க்கலாம். தெரியுமா குழந்தாய், படகில் அடுத்த ஊர் போவதற்கே 1/4 ரூபாய் ஆகிறது. எனக்கு தெரியும் சார். குதிரை வண்டியில் கோத்திப்பாடு போக அரை ரூபாய், டவுனுக்கு பஸ்ஸில் 1.5 ரூபாய். நல்லது. பிரயாணம் போக அதிகம் செலவாகும். பம்பாய் சேர 3 நாட்கள் பிடிக்கும். ரயில் கட்டணத்தை எண்ணிப்பார். 100 ரூபாய் போதுமா என்று அப்பு அப்பாவித்தனமாய் கேட்டான். ஆசிரியர் சிரித்தார். அன்பான பையா, உனக்கு அமெரிக்கா போக யாரும் இலவச விமான டிக்கெட் தரமாட்டார்கள். 6 அல்லது 7,000 ரூபாய் நீ வைத்திருக்க வேண்டும். உன் குடும்ப சொத்து முழுவதுமே அவ்வளவுக்கு தேராதே. அப்புறம் ராக்கெட்டில் போக லட்சக்கணக்கில் செலவாகும். அப்பு முற்றிலும் மனம் சோர்ந்து போனான். அவ்வளவு பணத்தை அவன் எவ்வாறு சேகரிக்க முடியும்? வேறொரு வழி இருக்கிறது மகனே என்றார் ஆசிரியர். அப்புவின் முகத்தில் ஒளி பிறந்தது. நீ நன்றாக படித்து சிறப்புடன் விளங்கினால் அரசு உன் பயணச் செலவை ஏற்கலாம். ஆனால் நீ மேற்கொண்டு படிக்கவும் பெரும் அளவு பணம் தேவை. ஆசிரியர் மேலும் சொன்னார், மகனே, பணம் மதிப்புள்ளது. ஒவ்வொன்றுக்கும் உனக்கு பணம் தேவை. அப்பு மௌனமாக இருந்தான். அவன் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். ஆசிரியர் தொடர்ந்து கூறினார், பணம் சேமிக்கும்படி உன் அப்பாவிடம் சொல்லு. அவர் வீண் செலவு பண்ண வேண்டாம். உனது படிப்புக்காகவும் உனது எதிர்காலத்துக்காகவும் ஒவ்வொரு காசையும் அவர் மிச்சம் பிடிக்க வேண்டும். உன் அப்பா பணத்தை வீணடிக்கிறாரா சொல்லு. அப்பு தலை நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. அவன் தன்னிரக்கத்தால் வாடினான். தன் அழுக்கு துணிகளை, கிழிந்த புத்தகங்களை, தனது பெருந்தீனியை அவன் எண்ணினான். அவன் கண்களில் நீர் பெருகியது. ஆசிரியர் அவனை பெருமையோடு கட்டித் தழுவினார். முத்துத்தீவு என்ற சிறிய கிராமத்தில் அன்று ஒரு சிறு முத்து பிரகாசமாய் ஒளி வீசியது.
இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.